வணக்கம் ஜோதிட அன்பர்களே, 2024 மாசி மாத ராசி பலன்கள். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் 4 மற்றும் 5ஆம் இடத்தில சன் சஞ்சாரம் செய்வார். ஆகையால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுமூகமான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும் மாதமாக அமையும். பல துறைகளில் சாதகமான பலன்களைத் தரும் மகிழ்ச்சி மற்றும் திருப்தி கிடைக்கும். முன்னேற்றத்துக்கு தடை இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியும். சுக சௌகரியங்கள் மீது ஆசை அதிகரிக்கும். மற்றவர்கள் தேவை அறிந்து செயல்படுவீர்கள். உடன் இருப்பவர்களுக்கு உதவிகரமாக இருப்பீர்கள். உணவு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சிலருக்கு சொத்துக்கள் மற்றும் வாகன விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அது சார்ந்த சிந்தனைகள் அதிகம் உண்டாகும். எதிர்காலம் குறித்து சில திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். சிலருக்கு பொழுதுபோக்கு அல்லது கலை சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். பெற்றோர்கள் விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். குழந்தைகளுக்கு தேவையானவற்றை வாங்கிக் கொடுப்பீர்கள். எல்லோரிடமும் இனிமையாக பழகுவீர்கள். உடன் இருப்பவர்களிடம் உங்களது அன்பை வெளிப்படுத்துவீர்கள். காதல் விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்களது நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்ற முயற்சிப்பீர்கள். ரகசியங்களை பாதுகாப்பீர்கள். சிலர் ஆழ்ந்த சிந்தனைகளில் மூழ்கி இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருப்பீர்கள். தரும காரியங்களில் ஈடுபடுவீர்கள். குழந்தைகள் மீது பாசம் அதிகரிக்கும். உங்கள் வேலையை விடாமுயற்சியுடன் செய்வீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படும். தெய்வீக வழிபாடுகளில் ஈடுபடுவீர்கள். சிலர் குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வீர்கள். பேச்சுவார்த்தைகளில் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து செல்வது நல்லது. புதிய விஷயங்கள் காரியங்களில் நன்மை உண்டாகும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். ஓய்வு அல்லது பொழுதுபோக்கிற்கான பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்களில் விருப்பம் உண்டாகும். பொது விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். வெளியிடங்களில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். குடும்பத்துடன் கோயில்களுக்குச் சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். பயணங்கள் மன திருப்தியை தரும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக முடியும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளில் கலவையான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சற்று நிதானித்து ஆலோசித்து செயல்படுவது நல்லது. குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிகொள்ளும். குடும்பத் தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். வீட்டில் சில விஷயங்களில் வாக்குவாதம் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். சில சமயங்களில் முக்கியமான வேலைக்காக குடும்பத்தை விட்டுச் செல்வீர்கள். ஆனால் குடும்பத்தில் நல்லிணக்கமும் இணக்கமும் இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள். பெற்றோர்கள் வகையில் நன்மை உண்டு. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகும். தாய்வழி மற்றும் தந்தை வழி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்கும். தாய் தந்தையரின் உடல்நிலையிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். தந்தையுடன் இருந்து வரும் மோதல் போக்கு நீங்கி சுமூகமான நிலை ஏற்படும். இருந்த போதிலும் பேச்சுவார்த்தைகளில் நிதானம் தேவை.
உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கலவையான தன்மைகளையே கொடுக்கும். ஆகையால் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து செல்லவும். சகோதர சகோதரிகளின் நல்ல சகவாசம் உங்களுக்கு அவ்வப்போது கிடைக்குமானால் அவர்களுடன் அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் வரலாம். அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களால் மறைமுகத் தொல்லைகள் ஏற்படக்கூடும் என்பதால் சற்று எச்சரிக்கையாக நடந்து கொள்ளவும். கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவார்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். வாழ்க்கை துணைவழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மத்தியில் உங்கள் கௌரவம் ஒரு படி உயரும். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். பரஸ்பர சார்புடன் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையை நிறுவி இருவரும் தங்கள் குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக ஒன்றாகச் செயல்படுவதைக் காணலாம். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். காதல் விஷயங்களில் நன்மை உண்டு. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள். பிள்ளைகளால் அனுகூலம் உண்டாகும். பிள்ளைகளின் பிடிவாதப் போக்கு மாறும். உங்கள் அறிவுரைகளை கேட்டு அதன்படி நடப்பார்கள். சிலருக்கு பிள்ளைகள் வழியில் பொருள் வரவுக்கும் வாய்ப்பு உண்டு. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள். நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். அவர்களில் ஒருவர் உங்களுக்கு விசேஷமாக மாறலாம். உறவினர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். ஆனால் மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள். கல்வித்துறையில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். உள்ளுணர்வு அறிவின் போக்கு உங்களில் அதிகரிக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள விரும்புவீர்கள். கல்வித்துறையில் உங்கள் முந்தைய கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் மற்றும் கடினமாக உழைக்க வேண்டும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற நல்ல வாய்ப்புகள் இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள். பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. சேமிப்புகள் உயரும். பொருளாதார ரீதியாக நல்ல பலனை பெறுவார்கள். கடன் சார்ந்த விஷயங்கள் நன்மை பயக்கும். இருப்பினும் சில முக்கியமான பணிகளுக்குச் செலவழிக்கும் முன் நீங்கள் சிந்திக்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் நிதிச் சுமை அதிகரிக்கும். சொத்துக்கள் மற்றும் வாகனம் சார்ந்த விஷயங்கள். சில புதிய அசையும் அல்லது அசையா சொத்துக்களை வாங்கலாம். நவீன ரக மின்சார மற்றும் மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் yogam உண்டாகும். நவீன ரக மின்சார மற்றும் மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். வீட்டில் வசதிகளையும் அதிகரிக்கும். ஒரு வகையில் இது உங்களுக்கு நன்மை பயக்கும். ஆனால் வேறுவிதமாக கூறினால் செலவுகள் தொடர்ந்து அதிகரிக்கும். ஆகையால் சிந்தித்து செயல்படவும். உடல் நலம் சார்ந்த விஷயங்கள். உங்கள் ராசி அதிபதி ஆரோக்கியம் தருவார் என்றாலும் சோம்பலை கைவிட்டு கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை முழுமையாக கவனித்துக் கொள்ளுங்கள். இதனால் எந்த பெரிய பிரச்சனையும் உங்களை தொந்தரவு செய்யாது. தொழில், வேலை மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்.
ஒருபுறம் வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் மறுபுறம் நீங்கள் ஆரோக்கியத்தில் சில சரிவை சந்திக்க வேண்டியிருக்கும். சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்க்கவும். உத்தியோகத்தில் வேலைச்சுமை அதிகரிக்கும் என்றாலும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் மிகச் சிறப்பாக செய்து அதிகாரிகளின் பாராட்டுகளைப் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். வணிகம் அல்லது வேலைத்துறைகளிலும் கடின உழைப்பு தேவைப்படும். சிலருக்கு வியாபார விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விட குறைவாகவே கிடைக்கும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். மாத பிற்பகுதியில் ஓரளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.